ஸோ இதெல்லாம் வந்து பல்லுயிர் பெருக்கத்தை, நம்மளோட பல்லுயிர் பெருக்கத்துக்கான அச்சுறுத்தல். அப்போ இந்த பல்லுயிர் பெருக்க அச்சுறுத்தல்னால இழப்பு ஏற்பட்டால் அதனால் என்ன நடக்கும் அப்படின்னா அரிய மரபணு இனங்கள் வந்து இழப்பு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி மூணு சதவீத உணவுப் பொருட்கள் இன்றைக்கி நம்ம சாப்பிட்ற தாவரங்கள் எல்லாமே வந்து வனத்தில் இருக்கும் இந்த இதிலிருந்து தான் டெரைவ் ஆகி நம்ம அங்கே அந்த ஜீனை எடுத்து தான் நம்ம வந்து இங்கே கல்டிவார், அந்த கல்டிவாரை பயன்படுத்தி தான் இன்றைக்கி நம்ம வந்து புது வெரைட்டி இங்கே கண்டுபிடிச்சி நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். நம்ம அரிசி சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். ஒரு காலத்து அரிசி வந்து கல்டிவார் ஃப்ரம் the forest தான். அது மாதிரி வந்து முப்பத்தி மூணு சதவீத உணவுப் பொருட்கள் உற்பத்தி வரும் தாவரங்கள் வந்து வனப்பகுதியில் இருக்கிற ஜீன்லேருந்து தான் வந்து டெரைவ் பண்ணி ரிசர்ச் மூலியமாக கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ அப்போது நம்மளோட உணவு எந்த அளவுக்கு வந்து மரபணுக்கள் வந்து அந்த மரபணு இனங்களோட இது அழிவு வந்து எந்த அளவுக்கு இருக்குங்கிறத நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள். இது வந்து ஒரிஜினலாக வந்து இப்படி தான் இருந்தது உலகம். இன்றைக்கி வந்து இப்படி இருக்குது, நாளைக்கு இப்படி தான் ஆகும். இந்த லெவலில் போயிட்டு இருந்தா அது வரணுமா வர வேணாமாங்கிறது நம்ம தான் பார்க்கணும். நான்கு வகையான கேட்ஸ், பெரிய பூனைகள் உள்ள எந்த நாட்டை குறிப்பிட முடியுமா? நாலு வகையான கேட்ஸ். ஆப்பிரிக்கா, சரி, அடுத்து
Sir India.
India, அடுத்து பங்களாதேஷ், பிறகு நாலு வகையான பூனைகள் உள்ள எந்த நாட்டையும் குறிப்பிட முடியுமா? குறிப்பிட முடியும் நீங்கள் சொல்லிட்டீங்க. அதே மாதிரி ஐந்து வகை பெரிய பூனைகளை கொண்ட ஒரே நாடு India.
India.
என்னது? Lion,
Asiatic lion.
tiger, leopard, snow leopard, clouded leopard.
Tiger. Leopard. Snow leopard.
ஆனால் நம்மகிட்ட எவ்வளோ இருந்தது?
ஆறு பெரிய வகை.
ஆறு பெரிய. அப்போ எந்த பூனை காணாமல் போச்சு? எந்த பூனை போய் காணாமல் போச்சு? ஆ, cheettah, சிவிங்கை புலி. இதுதான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்ப நாற்பத்தி ஒம்போதில் கடைசியில் வந்து பார்த்தது. அதுக்கடுத்து வந்து இல்லை. இப்போ அதை தான் நைஜீரியாவில் வந்து நம்ம எத்தனை கொண்டு வந்தோப்போம்? நைஜீரியாவில் வந்து என்ன கொண்டு வந்தாங்க? என்ன கொண்டு வந்தாங்க? யாரும் பேப்பர் படிக்கிறது இல்லையா? ஆ, இப்போ இப்போ கவர்மெண்ட் வந்து எத்தனை cheettah வந்து நம்ம காணாமல் போச்சு, அழிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு அந்த ஏற்கனவே இருந்த அந்த காடுகளுக்கு நைஜீரியாவில் வந்து திரும்பி சீட்டாவை கொண்டு வந்து இப்போ வந்து அங்கே திரும்பி ரீஎஸ்டாப்ளிஷ் ரீஇன்ட்ரொடக்ஷன் பண்ணி இப்போ வந்து நம்ம வந்து ஸ்டடி பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஸோ நாலு வகையான பூனைகள் இருக்கிற நாடுகள் நீங்கள் சொல்லிட்டீங்க. ஆனால் இந்தியா வந்து அஞ்சு வகை பூனைகள் இருக்குது. ஆனால் ஆறு வகை பூனைகள் இருந்த இந்தியா ஒரு பூனை வகையை இழந்துட்டோம். அந்த பூனை வகையை திரும்பி கொண்டு வரதுக்கு இப்போ வந்து ஸ்டடி பண்ணிகிட்டு இருக்கிறோம். எந்த அளவுக்கு ஒரு காணாமல் போச்சுன்னா எத்தனை வருஷம் கழித்து நம்மளுக்கு அறிவுக்கு தட்டுது. அதுக்கடுத்து அதை கொண்டு வர்றதுக்கு, அதை ரீஇன்ட்ரொடக்ஷன் பண்ணுறதுக்கு வந்த உடனே நாலஞ்சு செத்து போச்சு. இதில் வந்து என்னென்னா இந்த மாதிரி ரீஇன்ட்ரொடக்ஷன் பண்ணும்போது சக்ஸஸ்ன்னு சொல்ல முடியாது. சில நேரத்தில் சக்ஸஸ் ஆகும், சில நேரத்தில் ஃபெயிலியர் ஆகும். கண்டினியூஸாக வந்து நம்ம பண்ணிகிட்டு இருந்தால் தான் எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியும்.
சார், எதனால சார் நம்ம இந்தியா விட்டு போ எக்ஸ்டிங்க்ட் ஆனாங்க?
இது எல்லாம் வேட்டையாடுதல் எல்லாமே வந்து இது பண்ணதுனால தான் வந்து cheettah வந்து இதாயிருச்சு. ஏன் நம்ம நாற்பதாயிரம் புலிகள் நூறு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது. ரெண்டாயிரத்தி ஆறில் நம்ம எவ்வளோ நம்பரு யாராவது சொல்லுங்கள் பார்க்கலாம். ஆரம்ப கால நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் நாற்பதாயிரம் சுமார் நாற்பதாயிரம் புலிகள் நம்ம இந்தியா காடுகளில் இருந்தது. ரெண்டாயிரத்தி ஆறில் எத்தனை புலிகள் இருந்தது? இதை வந்து பெரிய லெவலில் வந்து விளம்பரம்லாம் படுத்துனாங்க. ஆயிரத்தி நூற்றி அறுபது வேற. அந்த நேரத்தில் எவ்வளோ விளம்பரம் வந்தது, எவ்வளோ பேர் வந்து அதெல்லாம் சொன்னாங்க. டிவியில் ஆரம்பித்தானே பத்து நிமிஷத்துக்கு ஒரு டைம் போட்டுகிட்டே இருந்தாங்க. ஆயிரத்தி நானூற்றி பதினொன்று ஏர்செல் விளம்பரம் யாராவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஏர்செல்லே காணாமல் போச்சு இப்போ. ஆமாம். ஸோ ரெண்டாயிரத்தி ஆறில் ஏர்செல் விளம்பரம் வந்து ஆயிரத்தி நானூற்றி பதினொன்று. அன்னைக்கு இருந்த புலிகள் எண்ணிக்கை நூறு வருஷத்தில் நாற்பதாயிரம் இருந்தது, ஆயிரத்தி நானூற்றி பதினொன்று வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து அதை கண்டுக்காமல் விட்டுருந்தானா இன்றைக்கி புலியே இல்லாமல் போயிருக்கும். உடனே வந்து கவ கவர்மெண்ட் வந்து ப்ராஜெக்ட் டைகரோட இந்த ப்ரொடெக்ஷனை வந்து இம்ப்ரூவ் பண்ணி இன்றைக்கி மூவாயிரம் புலிகள் இன்றைக்கி வந்து கூட்டியிருக்கிறோம். நம்ம காணாமல் போனதை வந்து திரும்பி ரீன்றது கஷ்டம். ஆனால் குறையிறத நம்ம வந்து நிறுத்தி அதை வந்து இனப்பெருக்கத்தை கூட்டலாம். வரும் நமது காலங்களில் மற்ற வனங்களுக்கும் இப்படி நடக்கக்கூடாது. இது வந்து நம்மளுக்கு கண்ணுக்கு எப்படி டோடோ வந்து நம்ம மொரிசியஸ் ஐலாண்டில் காணாமல் போய் அன்றைக்கி கருவேரியாவுக்கு எந்த இஷ்யூ இருக்குதோ அதே மாதிரி வந்து நம்ம cheettah வந்து காணாமல் போச்சு, இன்றைக்கி திரும்பி ஒன்று அதே மாதிரி ஒரு நிலைமை வந்து மற்ற வனவளங்களுக்கும் வரக்கூடாது அப்படிங்கிறதான் இன்றைக்கி நம்மளோட எல்லாரோட க கடமையும் இருக்கணும் அது. அப்போ நம்மளுக்கு ஏன் மரங்கள் தேவை? இன்றைக்கி வந்து குளோபல் வார்மிங் பேசுகிறோம். குளோபல் வார்மிங் என்ன எப்படி ஆகுது?
Green house effect, green house effect.
ஆ Green house effect. Okay, எப்படி வந்து க்ரீன் ஹவுஸ் எஃபெக்ட்னால எப்படி வந்து நம்ம புவி வெப்பமடையுது?
Green house gases வந்து நம்ம அட்மாஸ்பியர்ல ஒரு லேயரா இருக்கும் சார்.
ம்
அது சன்ல இருந்து வர ஹீட்டை வந்து ட்ராப் பண்ணி உள்ளே வச்சுக்கும்.
ம்
அது ஒரு அளவோட இருந்தா வந்து கான்ஸ்டன்டான டெம்பரேச்சர் மெயின்டைன் ஆகும்.
இல்லைன்னா
அளவுக்கு மீறி போனா குளோபல் வார்மிங்,
ரேடியேஷன் வந்து கூடும். ரைட்டா? ஸோ இன்றைக்கி அதுக்கு காரணம் வந்து கிரீன் ஹவுஸ் கேசஸ்ன்னு என்னது?
carbon dioxide.
Carbon based gases. Carbon based gases. இந்த கேஸில் வந்து கார்பன் தான் வந்து மேஜர் காம்பனண்ட், ரைட்டுங்களா? ஸோ இந்த கார்பன் வந்து வளிமண்டலத்தில் வந்து அதிகமாகும் பொழுது ஓசோன் லேயர் டிப்ளீஷன் ஆகுது, அதனால் வந்து ரேடியேஷன் ஆகுது. அப்போது நம்ம இதை வந்து இந்த குளோபல் வார்மிங்கை குறைக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்? இந்த மாதிரி ஒரு கம்ப்யூட்டர் வாங்கி இல்லை எலான் மஸ்க்கு எல்லாரையும் கூப்பிட்டு பெரிய பெரிய சுந்தர் பிச்சையெல்லாம் கூப்பிட்டு வச்சு பெரிய பெரிய சாஃப்ட்வேர்லாம் கண்டுபிடிச்சி வளிமண்டலத்தில் இருக்கிற கார்பன் டை ஆக்சைடை வந்து ஒரு ஹார்ட் டிஸ்கில் சேர்த்துடலாமா? ஆ
Fossil fuels use பண்றது குறைச்சாலே
நான் கேட்குறது தம்பி, நான் சொல்கிறேன், இன்றைக்கி வந்து நீங்கள் என்னென்னமோ பண்ணுறீங்க, வாட்ஸ்அப் இருக்குது, அது இருக்குது இருக்குது, டெய்லி வந்து அது அப்டேஷன்லாம் போகுது, என்னென்னமோ பண்ணுறாங்க, இதை கொண்டு இறக்குறாங்க, இங்கேருந்தே வந்து மானிட்டர் பண்ணுறாங்க. அதே மாதிரி நம்ம கார்பன் வந்து எப்படி கார்பன் வளிமண்டலத்துக்கு போகுது?
நம்ம ஃபாசில் ஃபியூல்ஸ் அதிகம்
நம்ம ஃபாசில் ஃபியூல்ஸு நம்ம கார்பன் பேஸ்டு ப்ராடக்டை வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறதுனால முக்கியமாக வந்து இன்றைக்கி கார் ஓட்டுறோம், பெட்ரோலியம் பொருள் யூஸ் பண்ணுறோம், அது கடைசியில் வந்து எரிஞ்சு வெளியே போகிறது வந்து கார்பன் மோனாக்சைடு. அதே மாதிரி வந்து ஏசி இன்றைக்கி யூஸ் பண்ணுறோம், ஏசியில் குளோரோ குளோரோ ஃப்ளோரோ கார்பனை வந்து அது நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எவ்வளவோ கார்பன் எமிஷன் வந்து போயிட்டுருக்குது. அப்போ இதெல்லாம் வந்து வளிமண்டலத்துக்கு போகுது. எல்லாம் நம்ம வந்து பயன் நம்மளோட பயன்பாடுனால தான் வளிமண்டலத்துக்கு போகுது. ஏன் நம்மளோட பயன்பாடுனால வளிமண்டலத்தில் இருக்கிற கார்பனை வந்து கீழே கொண்டு வர முடியல? சொல்லுங்கள். நான் கேட்குற ஒரே கேள்வி, இன்றைக்கி வந்து எவ்வளவோ டெக்னாலஜியில் வந்து எவ்வளவோ டெக்னாலஜி வந்து இதாகிடுச்சு, என்னென்னமோ பண்ணுறாங்க. இன்றைக்கி வந்து இங்கேருந்து அமெரிக்காவுக்கு வந்து வாட்ஸ்அப் காலில் பேசுகிறோம், எல்லாம் பண்ணுறோம், சிஸ்டம் எவ்வளோ டெவலப் ஆயிடுச்சு.
அது
ஏன் இவ்வளோ பேர் இருக்கிறாங்க? ஒரு அதே மாதிரி ஒரு சாஃப்ட்வேரை கண்டுபிடிச்சி வளிமண்டலத்தில் இருக்கிற கார்பனை வந்து கம்ப்யூட்டர் மூலிமா வந்து ஹார்ட் டிஸ்கில் ஸ்டோர் பண்ண முடியல.
சார், அதோட கான்சன்ட்ரேஷன் அதிகமாக இருக்கு சார்.
எது கான்சன்ட்ரேஷனு?
அதோட கான்சன்ட்ரேஷன் கம்மியா இருக்கு சார், கார்பன் டை ஆக்சைடோட கான்சன்ட்ரேஷன்.
அதனால் வந்து ஸ்டோர் பண்ண முடியலையா கம்ப்யூட்டர் மூலிமா?
தாவரங்களோட
அதுக்கு அவ்வளவா யாரும் முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க.
அதுக்கு சாஃப்ட்வேர் டெவலப் பண்ணுற யாரும் முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. வெரி குட், நல்ல கே ஒரு பதில். வேறு?
தாவர போர்வையை அதிகரித்தல்.
ஆ
தாவரங்களை தாவர போர்வையை அதிகரித்தல்.
இல்லை இல்லை நம்ம வந்து ஏன் இன்றைக்கி வந்து டெக்னாலஜி வந்து ஸோ மச் இம்ப்ரூவ்டு, என்னென்னமோ டெக்னாலஜி வச்சுலாம் நம்ம வந்து பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஏன் வந்து இந்த இதை நம்ம வந்து கொண்டு வர முடியல?
சார், அந்த அளவுக்கு டெக்னாலஜி இன்னும் இம்ப்ரூவ் ஆகல சார்.
ஆ
சார், அந்த அளவுக்கு டெக்னாலஜி இன்னும் இம்ப்ரூவ் ஆகல.
டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆகலையா? ஆ
சார்,
சார். ஆனால் அது இப்போ புவி வெப்பமயம் அது இயல்பான மக்களுக்கு அவ்வளோ இது தெரியல சார். அந்த மாதிரி அதோட பாதிப்பு அவ்வளோ எப்படி இருக்குன்னு சொல்லி அவ்வளோ இது தெரியல.
ம் ம்
அதனால அவங்களும் அதை கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. அதுக்கு நீங்கள் டெக்னாலஜி கண்டுபிடிக்கணும் சார்.
அது வந்து இயற்கை. நாம் எல்லாத்தையும் செயற்கையா.
ம் எல்லா நல்ல பதில் நல்லா நீங்கள் சொல்கிறீங்க. நான் அதுக்கு தான் வந்து முன்னாடி நாம் ஏன் மரங்கள் நமக்கு தேவை, ஏன் நாம் மரங்களை வளர்க்க வேண்டும், அதான் நான் டைட்டில் போட்டு தான் வரேன். அதை காமிச்சோன்னே குளோபல் வார்மிங் போட்டேன். நான் சொன்னேன் நான் ozone layer depletion, carbon based கேசஸ்னால தான் எல்லாம் இதாகுது, அதனால் வந்து குளோபல் வார்மிங் நடக்குதுன்ட்டு. அப்போது நம்மளோட பயன்பாட்டினால தான் ஓசோன் லேயரு டெப்ளீஷன் ஆகுது, that is correct நீங்கள் எல்லாம் சொல்லுறீங்க. ஆனால் அந்த வளிமண்டலத்திற்கு போய் சேர்ந்த கார்பனை திரும்பி நம்ம வந்து கிரகித்து ஒரு இடத்துல கொண்டு வர முடியாது. என்ன தான் நீங்கள் வந்து பண்ணுங்கள், நத்திங் not possible. Only வந்து மரங்களால் தான் முடியும். காரணம் அதான்
அது வேலையே, அது சாப்பாடே வந்து கார்பன் டை ஆக்சைடு.
இப்போ கார் மரங்கள் ஒன்று தான் கார்பன் டை ஆக்சைடை வந்து சுவாசித்து ஆக்சிஜனை கொடுக்குது. அதை நம்ம சுவாசித்து உயிர் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அப்போது மரங்கள் செடிகள் கொடிகள் இல்லாமல் எந்த ஒரு ஆளாலும் எந்த ஒரு சாஃப்ட்வேர்னாலையும் வந்து கா வளிமண்டலத்தில் கார்பனை கொண்டு வர முடியாது. அதனால தான் வந்து மரங்கள் எவ்வளவு அவசியம் நம்மளுடைய ஃப்யூச்சர், நம்மளுடைய இதுக்குன்ட்டு. ஸோ மரங்களால் தான் அந்த கார்பன் நம்ம வந்து மேலே இருக்கிற கார்பனை திரும்பி வந்து கிரகித்து வைக்க முடியும். That is a carbon sequestration சொல்லுவாங்க.
சார், இங்க இருக்க ஏசியும் குளோரோ ஃப்ளோரோ கார்பனை ரிலீஸ் பண்ணுமா சார்?
நீங்கள் ஏசியில் வந்து கேஸ் ஃபில் பண்ணால் தான் ஏசி கிடைக்கும். அந்த கேஸ் என்னது? குளோரோ ஃப்ளோரோ கார்பன் தானே. அப்போ வந்து ஏசி போக போக அந்த கேஸ் வந்து இதாகி வெளியே போகும்போது கார்பன் தானே வெளியே போகுது. ஸோ இதுதான் வந்து க்ரீன் ஹவுஸ் எஃபெக்ட். சொன்ன மாதிரி கார்பன் பேஸ்டு இது வந்து வளிமண்டலத்தில் வந்து இதாகும்போது ரேடியேஷன் வந்து இதாகுது. எது எதெல்லாம் வந்து எமிஷன் ஆகுதுன்னு பாருங்கள். High temperature, more heat waves எல்லாமே, மோர் ட்ரவுட்ஸு எல்லாம் இதெல்லாம் காரணம். இதுதான் ரீசன். ஒரு மரம் அதன் வாழ்வில் வந்து ஒரு டன் கார்பன் டை ஆக்சைடு வந்து எடுத்துக்குது. அப்போது இந்த மரங்கள் வந்து வளர வளர இந்த நடுவில் இருக்கிறது எல்லாமே கார்பன். ஸோ வளிமண்டலத்தில் கார்பனை சுவாசித்தல் மூலியமாக எடுத்து தன்னகத்தை வச்சுக்கொண்டு ஆக்சிஜனை வந்து இலை வழியாக வெளியே விடுது. அதைத்தான் நம்ம சுவாசிக்கிறோம். அந்த ஆக்சிஜன் இல்லைன்னா நம்ம செத்து போயிடுவோம், ரைட்டா? அப்போ ஒவ்வொரு மரம், இலை, தண்டு, ஸ்டெம்ஸு, வேறு எல்லா இடத்துலையும் இருக்கிறது எல்லாம் என்னது? கார்பன். அப்போது செடி கொடி மரங்கள்னால தான் வளிமண்டலத்தின் கார்பனை கிரகிக்க முடியும். அதனால தான் நம்ம வந்து மரம் வளர்ப்போம் மரம் வளர்ப்போம்ட்டு இந்த குளோபல் வார்மிங், புவி வெப்பமடைதலை தடுக்கிறதுக்கு ஒரே ரீசன் நம்ம வந்து மரம் வளர்க்க சொல்கிறது காரணம் தான். ஒரு வாழ்வியலில் வந்து சாதாரணமாக ஆவரேஜாக ஒரு டன் வந்து கார்பன் டை ஆக்சைடை வந்து கிரகிச்சு வைக்குது. நாம் வருடத்திற்கு சுமார் எழுநூற்றி நாற்பது கிலோ ஆக்சிஜனை சுவாசிக்கிறோம். அதை வந்து